அப்புறம் அண்ணன் மணிச்சந்திரன் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறப்ப ஒருத்தன் கல்லெடுத்து வீசினான். அவனுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல்கள். அதை தாண்டி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நாங்க இந்த கூட்டம், இந்த இவ்வளவு கூட்டம், எங்க அண்ணன் இருக்காரு, இவ்வளவு உறவுகள் இருக்காங்க இடத்துல பேசணும்னு நினைக்கிறேன். 2014 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து 4 மாதம் தான் ஆச்சு. இதே முத்துப்பேட்டில் 13 பேர் இன்னும் 13 பேர் இன்னும் மோடியை கிழிச்சு, திமுக கிழிச்சு அரசு பேருந்து தான் மோடிக்கு இருந்தோம். அதனால இந்த பூச்சாண்டி காட்டுற வேலை வேண்டாம். பெருக வேண்டாம். அந்த சித்தமல்லி அங்க கூட்டம் நாங்க பேச போனது எங்க ஐயா எஸ்ஜி முருகையனை, நீ தேவையில்லாம சின்ன வாங்கி கட்டிக்கிட்ட. அதனால இந்த வேலை வேண்டாம், அந்த பூச்சாண்டி காட்டுற வேலை வேண்டாம். இதெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கிட்டு உங்க விசுவாச காட்டுங்க. முத்துப்பேட்டைக்குள்ள பாஜக அவசியம்ங்க. எதுக்கு அவசியம்? முஸ்லீம் வந்துருவான், வரட்டுமடா, வரட்டுமே. மார்வாடி மலையாளி இந்த நிலத்தை ஆளுகை செய்யற போது என் சொந்த ரத்தம் இஸ்லாமிய வந்தா என்ன பிரச்சனை உனக்கு? யார் இந்த இஸ்லாமிய? என் உடன் பிறந்தவன். நீ கோயில்ல போய் பாரு, குலதெய்வ வழிபாட்டை பாரு. நாங்க ஐயனாரு கருப்பண்ணசாமி மட்டும் கும்பிடல, ராவுத்த சாமி என்று இஸ்லாமிய குல்லா போட்டு தாடி வைத்து கைலி கட்டு கொண்டிருக்கிற என் இஸ்லாமிய சொந்தத்தை நான் தெய்வமா கும்பிடுறேன்டா. அவன் என் ராவுத்த சாமிடா. என் ராவுத்த சாமி வாழக்கூடிய நிலத்தில் ராமருக்கு என்னடா வேலை? ராமருக்கு என்ன வேலை? ராமருக்கு இந்த நிலத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு? ராமர்னு ஒருத்தர் பிறந்தாரா? அயோத்தியில தான் ராமர் பிறந்தாரு. ஆகவே அங்கதான் ராமர் கோயில் கட்டணுங்கிறேன். நான் என்ன சொல்றேன், அயோத்தியில மட்டும் இல்ல, இந்தியாவில எங்கேயுமே ராமர் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. பாகுபலின்னு ஒருத்தன் வாழ்ந்தான், அவனை கட்டப்பா முதுகுல குத்தி கொன்னுட்டான். அந்த பாகுபலி இங்கதான்டா பிறந்தான்னா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமோ அதே போல பைத்தியக்காரத்தனம் தான் அயோத்தியில ராமர் பிறந்தாருங்கிறதும். ராமர் ஒருத்தன் இல்லடா, அது கதாபாத்திரம், கேரக்டர், அவ்வளவுதான். ஆனா அதை வச்சு அரசியல் பண்றான், நாட்டை துண்டாடுறான். காவிரியில தண்ணி இல்லாத நாங்கள் வாடிக்கொண்டிருக்கோம், விவசாயிகள்லாம் வாடுறான், போராடுறான். அப்படி செத்து விழுகிற விவசாயில ஒரு இந்து கூட இல்லையா? இந்துக்களுக்கு தண்ணியை பெற்று கொடுங்கள் என்று இந்த பாரதிய ஜனதா பேசுமா? பேச துணிவு இருக்கா? யோசிச்சு பாருங்க. கஜா புயல் வருது, ஒட்டுமொத்த காவிரி படுகை நிலை குலைந்து கிடந்தது. நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி ஏறெடுத்து பார்க்கல. சட்டமன்றத்தில் எண்ணிக்கையை தொடங்கிட முடியாதான்னு நாட்டின் கடைக்கோடி வேதாரண்யத்துக்கு வந்தார் நரேந்திர மோடி. வந்த நரேந்திர மோடி சொன்னார், இது புண்ணிய பூமி, புண்ணிய பூமியில கால் பதிக்கிறதுல நான் பெருமை கொள்றேன்னாரு. ஆனா கஜா புயல் பாதிக்கப்பட்ட போது கண்டுகொள்ளலையே, எதுவும் ஏறெடுத்து பார்க்கலையே. எதுக்கு இந்த பாரதிய ஜனதா? ஏதாவது ஒரு உரிமை சொல்லு. இந்த மாநில நலன், இந்த முல்லை பெரியாறு, கச்சத்தீவு, காவிரி படுகை, ஏதாவது ஒரு உரிமைக்கு உண்மையான் இருக்கானா? எதுக்கு உண்மையானது இல்லை. ஆனா என்ன சொல்றான்? இந்துக்களை வீதிக்கு வாருங்கள். நாங்க என்ன புதுசா வீதிக்கு வர்றது? நீங்க எப்ப ஆட்சிக்கு வந்தீங்களோ அப்பவே வீதிக்கு வந்துட்டோம். புதுசா என்ன வீதிக்கு வர்றது? இந்த தேசத்தை வெற்றி கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. ஆனால் அந்த மோடியின் ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கணும். ஏன் அமைக்கணும்?
இந்த நிலத்துக்கு பாஜக தேவையில்லை. 5 ரூபா முறுக்கு பள்ளிவாசல நொறுக்கு, 6 ரூபா முறுக்கு தேவாலயத்தை நொறுக்கு, இதுதான் முழக்கம். இந்த மதம் பரப்பல் தான் பாஜக. இவன் தமிழ்நாட்டில் என்ன பேசுவான்? பிள்ளையார இங்க பேசுறான் முத்துப்பேட்டையில. ஆனா முத்துப்பேட்டை தாண்டா பிள்ளையார பேச மாட்டான், பிரேக்கப் ஆயிடுச்சு. அப்ப யார பேசுவான்? நாங்கள் முருகனை எடுக்கிறோம், எங்க தாத்தா முருகன், எங்க பாட்ட முருகனை எடுக்கிறோன்னு அவன் முருகனை பேசுறான். தமிழ்நாட்டில் முருகனை பேசக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கேரளாவில் பேசுவானா? பேச மாட்டான். கேரளான்னு அங்க சாமியே சரணைப்பா, அங்க சாமியே சரணைப்பாங்கிற பாஜக மராட்டி நிலத்துல பேசுவானா? மராட்டி நிலத்துல பேச மாட்டான். அங்க கணபதிதா தான் மோரியாம்பா. அங்க கணபதிதா தான் மோரியாங்கிறவன் மேற்கு வங்காளத்துல பேசுவானா? பேச மாட்டான். ஜெய்காளி ஓம் காளிம்பான். அங்க ஜெய்காளி ஓம் காளிங்கிறவன் உத்தரப்பிரதேசத்துல பேச மாட்டானா? பேசுவானா? பேச மாட்டான். அங்க ஜெய் ஸ்ரீராம்பான். பாம்புத்துங்கிற ஊருக்கு போனா நடு துண்டி எனக்குன்னு உட்காந்துக்குவான். இதான் பாரதிய ஜனதா. அவனுக்கு அரசியல் ஒண்ணு பசுமாடு, இன்னொன்னு பாகிஸ்தான் நாடு. இதை விட்டு அரசியலே கிடையாது. இந்த பாரதிய ஜனதாவை முழுவதுமாக இந்த தமிழ் நிலத்திலிருந்து அப்புறப்படுத்தணும், அழிச்சு ஒழிக்கணும். எதுக்கு இந்த நிலத்துக்கு பாஜக? இந்த பாரதிய ஜனதாவை காட்டி அச்சுறுத்தி தமிழ்நாட்டுல திமுக வாக்களை பெறுகிறது. என் அன்பான சொந்தங்களே, திமுக எந்த காலத்திலும் பாஜக எதிர்க்க மாட்டான். இருப்பது போல நாடகம் இடுவான், வேடமிடுவான். இந்த திமுக புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய சிறைவாசிகள் நினைச்சா திமுக விடுவிச்சிருக்க முடியும். ஆனால் விடுவிக்க மறுக்கிறது. விடுவிக்காத தொடர்ச்சியாக இஸ்லாமிய சொந்தங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. என் அன்பான சொந்தங்களே, நபிகள் சொல்றாங்க, ஒருவனுடைய சிந்தனை என்பது ஓராண்டு இறைவணக்கத்தை விட சிறந்ததுன்னு. நீங்க சிந்திங்க. காலம் கொடுத்திருக்கிற கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிட்டோம் என்றால் வரலாற்றில் பெரும் பிழை நிகழ்ந்துவிடும்.